எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்றைக்கி நம்ம locust pose அல்லது சலபாசன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட பேக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அப்புறம் போஸ்டரை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆசனா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க பொசிஷனுக்கு போயிடலாம். உங்களோட யோகா மேட்டில் வயிற்றுப்பகுதி படும்படி படுத்துக்கோங்க. கால்கள் நீட்டி வச்சுக்கோங்க. கைகள் உடலோட ரெண்டு பக்கமும் நீட்டி வச்சுக்கோங்க. உள்ளங்கைகள் கீழே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ மெதுவாக இன்ஹேல் பண்ணிக்கிட்டே உங்களோட தலை, நெஞ்சு, கைகள், கால்கள் இந்த நாளையும் மேட்லேருந்து கொஞ்சமாக மேலே தூக்கிக்கலாம். எவ்வளோ தூக்க முடியுதோ அவ்வளோ தூக்குங்க. உங்களோட தலை மற்றும் கால்கள் ஒரே லெவலில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கோர் பாடி இந்த ஆசனா பண்ணும்போது எங்கேஜ் ஆயிருக்கான்னு பாருங்கள். உங்களோட ஷோல்டர்ஸ் குறுக்கி வைக்காமல் நல்லா விரிஞ்ச மாதிரி வைக்கணும். இந்த நிலையில் ப்ரீத்திங் டீப் அண்ட் ஈவனாக இருக்கணும். இப்போ வேரியேஷன்ஸ் பார்த்துடலாம். அர்த்த சலபாசன் அல்லது ஹாஃப் locust pose. முதல்ல உடம்பு பகுதியை மட்டும் நம்ம மேலே தூக்கிக்கலாம். கால்கள் மேட்லேயே இருக்கும். ரெண்டாவது, உடம்பு பகுதியை மேட்டில் வச்சுட்டு கால்களை மேலே தூக்கிக்கலாம். அடுத்த variation locust pose with interlaced fingers. உங்களோட கைகளை பின்பக்கமாக கோர்த்து ஒரு வில்லை இழுக்கிற மாதிரி உங்களோட உடம்பை இழுக்கணும். அடுத்தது locust pose with extended arms. உங்களோட கையை தலைக்கு முன்னாடி கொண்டு வந்துடுங்க. இதை வந்து ஃப்ளைட் போஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஃப்ளைட் பறக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். இப்போ என்னென்ன மிஸ்டேக்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப மேலே தூக்கக்கூடாது. எவ்வளோ உங்களால் இயல்பாக தூக்க முடியுதோ அந்தளவு தூக்குனா போதும். நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ப்ரீத் கண்டிப்பாக ஹோல்ட் பண்ணக்கூடாது. நேச்சுரலாக ஈவனாக ப்ரீத் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஆசனா ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா பேக் மசில் ஸ்ட்ரென்தன் ஆகி போஸ்டர் இம்ப்ரூவ் ஆகும். அப்டாமினல் ஆர்கன்ஸ் எல்லாமே ஸ்டிமுலேட் ஆகும். Chest and shoulder open up ஆகும். ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணி வைங்க. Thank you.